கும்பராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமையுன்னு பார்க்கலாமா? இப்போ குரு பார்க்க கோடி தோஷம் வருது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக கொடுக்கணும். ஏழரை சனி தவிர மற்ற இது தாராளமாக கொடுக்கணும். இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வருமானம் பெருக்கம் வரணும் இல்லையா? ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ஹைக்கிங் பண்ணி எதிர்பார்க்குறாங்க, டெஃபினட்டாக கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது குரு பகவானால் அல்ல, இதனால் வர இந்த சங்கடங்கள்லாம் இந்த குருவினால் நிவர்த்தி ஆகணும். நிவர்த்தி ஆகுமா சார்? நிவர்த்தி ஆகும் கும்பராசி என்பவர்கள். குரு பகவான் பார்க்கிறது நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த தொழிலில் மேம்பாடுகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சியின் சிறந்த ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து ஒரு பேரு புகழ் அந்தஸ்தை கொடுக்கணும். அது தாராளமாக கும்பராசி கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கும்பராசிக்கு அமையும். வீடு நிலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் கூட கவனமாக நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் திட்டமிடல் ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏழரை சனிங்கிறதுனால பொருளாதார சிக்கல் வரும். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறாக அமைகிறது என்பதை காண்போம். குரு பெயர்ச்சி என்று மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மத்தியானம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு மேச ராசியில் இருந்த குரு பகவான் இப்போது ரிஷபராசிக்கு வரப்போகிறார். இந்த ரிஷபராசிக்கு வந்த பிறகு ரிஷபராசியில் ஒரு வருட காலங்கள் ஏறத்தாழ ஒரு வருடம் பதினஞ்சு நாளுக்கு மேலே அவர் இருக்கார். அடுத்த வருடம் பதினாலாம் தேதி மே முடிய அங்கே தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி முடிய கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சி எண்பது நாட்கள் பகவான் குரு ரிஷபராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எவ்வாறான பலன்கள்லாம் நாட்டுக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நாமெல்லாம் எல்லாம் ஆர்வம் ஆர்வமாக ஆவலோடு இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த குரு பகவான் இந்த பயிற்சி எப்படி சிறப்பானதுங்கிறத மட்டும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். காரணம், பகவான் குரு இயல்பாக நம்ம இறைவன் குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தினா அந்த குரு பகவான் தலைமை அப்படிங்கிறதுக்கான ஒரு பொறுப்பு. அந்த தலைமைங்கிற ஒரு பொறுப்புக்கு குரு தட்சிணாமூர்த்தியா இல்லை நவகிரகத்தில் உள்ள குருவாங்கிற வந்து சின்ன ஒரு பேதம் போயிட்டே இருக்குது. ஆனாலும் எல்லாத்துக்கும் தாண்டி பகவான் பரமேஸ்வரனே குருவாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகும்பொழுது ரிஷபராசி இன்னொரு குரு, அதாவது தேவகுருன்னா குரு பகவான், அசுரகுருனா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷபம் அப்படிங்கிறது யாருக்கு? ரிஷபம்னாலே காளைன்னு பேர். காளைங்கிறது யாருடைய வாகனம்னா சிவபெருமான், நந்தியம்பெருமான் தான் காளை. அதனால் இந்த ரிஷபராசிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. சுக்கிரனுக்கு வந்து ரெண்டு ராசி உண்டு, ரிஷபமும் உண்டு, துலாமும் உண்டு. ஆனால் துலாத்தை காட்டிலும் ரிஷபத்திற்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அந்த ரிஷபம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த அடிப்படையில் ரிஷப ராசிக்கு பகவான் குரு வர்றதுனால தேவகுருவும் அசுரகுரு வீட்டுக்கு போகிறதுனால அசுரகுருவும் இணைவதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. ஆகவே இது சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சியாக நாம் கருதலாம். அந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கும் மற்ற இதில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் குரு பெயர்ச்சியினால் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குரு பகவான் நிச்சயமாக வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். ஆகையினால் குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுப்பார். இது ஒரு பக்கம் அது பகை அப்படிங்கிற மாதிரி குருவுக்கு சுக்கிரன் பகை இல்லைங்களா, குரு பகவான் ரிஷபத்தில் பண்ண பகை இல்லையா, இப்படிங்கிற வந்து பேதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நம்ம அதை எடுத்துக்கூடாது. ஏன்னா இந்த ஜோதிடம் எப்படி பார்க்குறோமோ அந்த அடிப்படையில் தான் அந்த ஜோதிடத்துடைய பலன்களும் ஜோதிடத்திற்கு தகுந்த ஒரு விஷயங்களும் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இது பகை பகை இல்லையா பகைதானா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இங்கே வேண்டாம். ரிஷபம் அப்படிங்கிறது சிறந்த ஒரு அற்புதமான, ஏன்னா சரளக்கணத்துலேருந்து சிரளக்கணத்துக்கு போகிற சிரம்னா சிரமாக இருந்த ஒரு நமக்கு ஒரு அனுகிரகத்தை அருள் புரியறதுக்கு காத்துட்ருக்கிறாரு. அதை மட்டும் இல்லாமல் அவர் விசேஷமாக குரு பகவான் இந்த வருடம் குரோதி வருடம். அது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது நிறைய பயமுறுத்தல் இருக்குது. குரோதம்னா பகை, விரோதம் இப்படிங்கிற மாதிரியான யுத்தம், இந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அற்புதமான ஒரு நிலையில் நமக்கு வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுவது இது என்னை பொறுத்த அளவில் என்னுடைய கருத்து, நான் நான் சொல்லக்கூடிய ம என்னுடைய க இன்னும் சொல்லப்போனால் என்னை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த குரு பயிற்சி சிறப்பாகவே இருக்கும் பொதுவாகவே மக்களுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். அதைத்தான் இப்பயும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஆகையினால் இந்த குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த வருடம் முடிய ஓராண்டு காலத்துக்கு மேலாக குரு பகவான் இங்கே வீற்றிருக்கிறார். அவருடைய பலன்கள் பூரணமாக எல்லா நாட்டு மக்களுக்கு சகலமும். ஏன்னா குரு என்னென்னலாம் செய்வார் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் பொறுப்புகள் ஏற்படுத்தக்கூடியவர். இந்த பொறுப்புகள்லாம் என்ன? நல்ல அரசாங்கம் அமையணும், நல்ல ஆட்சியாளர்கள் அமையணும், நல்ல மனோபக்குவம் உள்ள ஆட்சியாளர்கள் அமையணும், மக்கள் வந்து எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பசி பட்டினி இல்லாமல் இருக்கணும், கேட்டது கிடைக்கணும், பொருளாதார மேம்பாடு அதிகமாக இருக்கணும், தொழில் வளம் சிறப்பாக இருக்கணும், விவசாயம் சிறக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மக்கள் வந்து சௌக்கியம் அடைவாங்க. இதெல்லாம் தருவாரா? நிச்சயமாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி பாருங்கள், தங்கம் அப்படியே ஏறிட்டே போகுது. தங்கத்தோட விலை குறையணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அதெல்லாம் தங்கத்துக்கு அதிபதி பகவான் குரு தான். அதனால் அவர் குறையணும் இல்லையா? ஏன்னா வெள்ளி தங்கம் ஏறும்போது வெள்ளியும் ஏறும். வெள்ளிக்கு சுக்கிரன் அதிபதி. ஆக சுக்கிரன் வீட்டுக்கு அங்கே போகிறாரு. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு தங்கம் வந்து இறங்குமுகமாக இருந்தால் சராசரி மக்கள்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அது இருக்குமா இந்த ஆண்டு? கண்டிப்பாக ஒரு எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கோ அந்த அளவுக்கான இறங்க இறக்கமும் உண்டு. ஆனால் அந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் மே மாதம்தான் ஒன்றாந்தேதி போகிறார். போகிற அன்றைக்கே நமக்கு அதை பார்க்க மாட்டார். அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு அதற்கான இறக்கத்தை அவர் தந்தே ஆகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம். அப்புறம் நல்ல மழை பெய்யணும் இல்லையா? நல்ல மழை பெய்யுமா? சரி, நாட்டில் சுபிட்சம் ஏற்படணும்னா மழை இருந்தால் மழை இருந்தால் தான் விவசாயம் செழிக்கும். நீர்வளம் பெருகணும். நீர்வளம் பெருகிறதுக்கான வாய்ப்பை அவர் தருவாரா? கண்டிப்பாக தருவார். நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜலராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் நல்ல விசேஷமாக அங்கே வந்து உட்கார வேண்டிய சுக்கிர பகவான் அதற்கான உரியவர் தான். ஆகையினால அந்த இடத்துல சு குரு உட்கார்றது விசேஷம். அப்படி குரு உட்காரும்போது அவருடைய பார்வை மூன்று பார்வைகள் உண்டு. கன்னி ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். கன்னிங்கிறது கன்னி ராசிக்காரர்களை குரு பார்வை, திரும்ப விருச்சிக ராசி என்பர்களை பார்ப்பது, திரும்ப மகர ராசி என்பர்களை பார்ப்பது. இதெல்லாம் வந்து இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மகரத்தை பார்க்கறதுனால விசேஷம், விருச்சிகத்தை பார்க்கறது விசேஷம், அதற்கடுத்தது கன்னியை பார்க்கறது விசேஷம். இதில் மூணு ராசிகள் மட்டும் கொஞ்சம் தெளிவாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த புனர்பூசங்கிறது மிதுன ராசியில் வரும். அந்த மிதுன ராசியில் இருக்கும்போது குரு பகவானுக்கான ஒரு சூழலை நம்ம அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய சில அனுகிரகங்கள் வாங்குறதுக்கு நம்ம அவங்களுக்கு அதிகமான நம்ம வழிபாடுகள் அதிகரிக்கணும். அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த வழிபாடுகளை அதிகரிக்கணும். புரியுதுங்களா? அந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீன ராசியில் இருப்பாங்க. இந்த மீன ராசியில் இருக்கும்போது பூரட்டாதி சொந்தக்காரர் வந்து பகவான் குரு மீனராசிக்கும் சொந்தர். அவர் மீனராசிக்கு இருக்கும்போது என்ன ஆகிடும்? இயல்பாக அவருடைய மூணாம் இடத்துக்கு, மீனராசியிலேருந்து மூணாம் இடத்துக்கு தான் பயிற்சி ஆகிறார். ஆக இந்த மூணு ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு குரு பகவானை வழிபடுகிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்குங்கிறத நாம் தெளிவாக இந்த ஆண்டை பொறுத்தவரை இந்த மூணு ராசி, ஏன்னா குருவோட நட்சத்திரமே புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. ஆகையால் குரு பகவான் நம்ம வந்து ரிஷபத்துக்கு போகிறார். ஆகையால் இந்த மூணு ராசிக்காரர்கள், குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து மிதுன ராசியில் இருப்பாங்க. கடகராசி உண்டு. அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துளாராசி உண்டு. நான்காம் மாதம் வந்து விருச்சிக ராசி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள் உண்டு. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு நாம் வந்து எச்சரிப்போம், கும்பராசிக்காரர்களுக்கு விசேஷத்தை கொடுப்போம். இதுதான் உண்மை. ஆகினால இந்த தெளிவை நாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக குரு பகவான் இதெல்லாம் நாளைக்கு செய்ய போகிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகள். அப்போ நாட்டு மக்கள், நாட்டு ராஜாக்கள்லாம் சிறப்பாக இருக்கணும் இல்லையா? நிச்சயமாக அந்த நாட்டு ராஜாக்களுக்கான சிறந்த ஒரு பலனை தாராளமாக தரணும். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல சிந்தனையாளராக இருப்பாங்க. நிறைய நன்மை செய்யக்கூடிய, நாட்டுக்காக சிந்திக்கக்கூடிய பெரும்பாலான அந்த சிந்தனைகள் நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய அரசு அமையும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அது இந்த குரு பகவான் பூர்ணமாக தருவார். தங்க விலை குறையும்ட்டு பொருளாதார மேம்பாடு இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டியதெல்லாம் சாதகமாக இருக்கும். அதுக்கு நல்ல மழை பெய்யும். அந்த நல்ல மழை பெய்யும் பொழுது விவசாயம் சிறக்கும். அப்போ விவசாயத்தில் இருக்க அந்த விளைபொருள்கள், தானியங்கள் மற்றதெல்லாம் சிறப்பாக அமைக்கணும். தங்க விலை குறைஞ்சதுனால எல்லாமே குறையும். நாட்டு மக்களுக்கு சுபிட்சம், பணப்புழக்கம் சரியாக இருக்கணும். அந்த பணப்புழக்கம்லாம் சரியாக இருக்குமா? ஏன்னா குரோதி வருடங்கிறது ஒரு பயமுறுத்துற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால திரும்ப இந்த குரு பயிற்சியாவது சிறப்பாக இருக்குமாங்கிறது எல்லோரும் கேட்குறது. அது தாராளமாக இருக்கும். அதேமாதிரி நமக்கு மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி நாட்டு மக்களுக்கு சிறந்த பலனை தரும் சொல்லி பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்போ பார்ப்போமா? கும்பராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி எவ்வாறாக அமையுன்னு பார்க்கலாமா? கும்பராசிக்கு நான்காம் வீட்டில் மூணில் இருந்தார் இதுவரையில். இப்போ நான்காம் வீட்டுக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறாரு. நான்காம் வீட்டுக்கு இடப்பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த மூணை விட நாலு நல்லது. நான்காம் வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய எந்தெந்த ஸ்தானங்களை பார்ப்பார் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பார். அதாவது கும்பராசிக்கு எட்டாம் வீடுங்கிறது கன்னியை பார்க்குறாரு. கும்பராசிக்கு ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சிகத்தை ஏழாம் பாரியாக பார்க்குறாரு. கும்பராசிக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய மகரத்தை ஒன்பதாம் பாரியாக பார்க்குறாரு. இப்போ ரெண்டு பார்வை சிறப்பானது இல்லை. என்ன, அஷ்டமத்தை பார்க்குறது விசேஷம் இல்லை, அதுக்கடுத்து விரயத்தை பார்க்குறது விசேஷம் இல்லை. ஒரே ஒரே பார்வை நல்ல விசேஷமான பார்வை, சுகத்திலிருந்து பார்க்குறாரு. நான்காம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையை அவங்களுடைய பத்தாம் வீடு விருச்சிகத்தை பார்க்குறது விசேஷம். அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பின்னடைவுகள்லாம் நமக்கு இல்லாமல் தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய இது. இப்போ ஏழரை சனியில் நீங்கள் ஜென்ம சனியில் இருக்கீங்க. அனைத்து கும்பராசி என்பவர்களும் ஜென்ம சனியில், ஜென்மன்னா சனி பகவான் ராசியிலே இருக்கார். இப்போ இருக்கும்போது எப்படி இருக்கும்? முதல்ல குரு உங்களுக்கு மூணில் இருக்கும்போது சனி பகவான் பார்த்தார். கும்பராசியில் மூணில் வந்து மேஷத்தில் இருக்கும்போது சனியோடைய பார்வை விழுந்தது, உபயோகம் இல்லை. அதனால் ரொம்ப நெருக்கடியில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்க. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ரிலீஃப் ஆயிடுச்சு. எப்படி? சுகஸ்தானத்துக்கு குரு பகவான் போயிட்டார், நான்காம் வீட்டுக்கு போயிட்டார். நான்காம் வீட்டுக்கு போய் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். இது விசேஷம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை யாருமே பார்க்காம இருந்து குரு பகவானுடைய பார்வை வந்தால் விசேஷம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை ஏற்கனவே சனி பகவான் பார்த்தார். அவர் வந்து கும்பத்திலிருந்து பத்தாம் பார்வையை பார்த்தார் விருச்சிகத்தை. அதனால் அவரோட சிக்கல்கள், பலவிதமான நெருக்கடிகள், தொழிலில் இருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மை இல்லாமல்லாம் நிறைய கும்பராசி என்பவர்கள் இருந்தீங்க. இப்போ குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. சனி பகவானும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. அப்போ குரு ஏழாம் பார்வையை பார்க்க சனி பத்தாம் பார்வையை பார்க்குறாரு. இப்போ சனி பத்தாம் பார்வையை பார்க்குறது விசேஷம்னு சொல்லுவோம். ஆனால் அவர் ஏழரை சனி இல்லையா? ஆனால் குரு பார்க்குறார். அப்போ இதனால் உள்ள அந்த தொழிலில் உள்ள ஒரு ஸ்டெபிலிட்டிலாம் அந்த ஸ்டேபிள்லாம் மாறும். இந்த ஸ்டெபிலிட்டி அப்படின்றது அந்த நிர நிரந்தரப்படுத்தப்பட்ட நிலைப்ப அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லாமல் இருந்ததெல்லாம் இனிமேல் இருக்கும்.
அந்த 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 அதை விஸ்டன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, அதற்கான வாய்ப்புகளை குரு பகவானால் தரலாம். எப்படி அப்படின்னா, கும்பராசிக்கு ரெண்டு பதினொன்றுக்கு வேண்டியவன், ரெண்டுங்கிறது மீனம், பதினொன்றுங்கிறது தனுசு. இந்த ரெண்டுமே சுகம் சுகத்தை கொடுக்கக்கூடியதாக போயிடும். தனத்தை கொடுக்கணும், தனம் லாபமாக தரணும். அப்போ ஜீவனத்தை கொடுக்கணும், ஜீவனத்தில் லாபம் கிடைக்கணும். இதனால வரல இல்லை. இப்போ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக கொடுக்கணும். ஏழரை சனி தவிர மற்ற இது தாராளமாக கொடுக்கணும். பொதுவாக கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து அனுகூலத்தை கொடுக்கணும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், மன சிந்தனையை கொடுக்கணும், படிப்பில் இருக்கிற கவனத்தை கொடுக்கணும், படிப்பினால் இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன் நல்லா பண்ணணும். எக்ஸாமினேஷன் நல்லா பண்ணால் நல்ல மார்க் வரணும். நல்ல மார்க் வந்தால் நல்ல அவங்கள வந்து கௌரவிக்கப்படணும். இது ஏற்படும். அதற்கடுத்து நல்ல மார்க் வந்த பிறகு ஒன்று க ஸ்கூல்லேருந்து அடுத்த காலேஜுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறோன்னா இன்னும் மேல் படிப்பு காலேஜுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை சரியான முறையில் இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் குரு தான். குரு தான், குருனாலே கல்வி நிலைக்குரியவர். அதனால் அதெல்லாம் உங்களுக்கு சிறந்த ஒரு பலனை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தரும். நெக்ஸ்ட், அடுத்தது நல்ல வேலை கிடைக்கணும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? டப்பு வரணும் இல்லையா? பொருளாதாரம் வரணுங்கிறதுக்கு குரு பகவான் பார்வை இருக்கணும். ஏன்னா அவர் வந்து செல்வ செழிப்புக்கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, தனத்துக்கு வேண்டியவர் மீனம். அது லாபமாக வரணும். இப்போ லாபமாக வரணும் இல்லையா? அப்போ நல்ல வேலை கிடைக்கணும். இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வருமானம் பெருக்கம் வரணும் இல்லையா? ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ஹைக்கிங் பண்ணி எதிர்பார்க்குறாங்க, டெஃபினட்டாக கிடைக்கும். அப்போ அந்த ஹைக்கிங் கிடைச்சா தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். தாராளமாக அதுக்கான பொறுப்புகள் மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு பக்கம். இதுக்கடுத்து அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டா? ஏன்னா கும்பராசிக்கு நான்காம் வீட்டிலிருந்து ஏழாம் பருவியாக ஜீவனஸ்தானத்தை, ஜீவனங்கிறது ஒன்றும் தொழில் மட்டும் கிடையாது, கொடுத்தனா நடத்துறது தான். ஒரு ஆணாக இருக்கிறவ ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து நடத்தணும், ஒரு பெண்ணாக இருக்கிற ஒரு ஆணை கல்யாணம் கொடுத்து நடத்தணும். அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்போ கும்பராசி கல்யாணம் ஆகணும். ஆமாம், ஏழரை நடந்தானே நமக்கு அந்த நெருக்கடிகள் புரியும். ஆகையினால் அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு ஏற்படுமா? நிச்சயமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது குரு பகவானால் அல்ல. குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே பண்ணுவார். ஆனாலும் ஏழரை சனி இருக்கிறதுனால சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். அதை நம்ம கவனமாக கையாள வேண்டிய கண்டு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. இது ஒரு பக்கம். இதை தாண்டி நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? கணவன் மனைவியோட உறவுகள் எப்படி இருக்கும்? சரளமாக இருக்கும். பெற்றோர்கள்ட்ட தான் பெற்ற குழந்தைகள் எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை இருக்கும் நியாயமாக அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய இடங்களில் இந்த கம்யூனிகேஷன் கேப்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்குது. இந்த ஜென்ரேஷன் கேப் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. அதாவது அப்பா பிள்ளைங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சில கருத்து வேற்றுமைகள்லாம் யதார்த்தமாக வந்து கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நேரமாக சார்னா, ஏன்னா புத்திரக்காரகன் பகவான் குரு. அவர் எங்கே உட்கார்றாரு? சுக்கிரன் வீட்டில் உட்கார்றாரு. சுக்கிரன் வீட்டில் உட்கார்ந்தா என்ன ஆகும்? ஒரு பசங்களை இந்த மாதிரி தான் இருக்குன்னு ஒரு கண்டிஷன் ஒரு பெற்றோர் போடுறாங்கன்னா அந்த கண்டிஷனை ஃபில்ஃபில் பண்ணாத அளவுக்கு ஒரு பசங்க இருப்பாங்க. அதுதான் வசனம். பசங்களுக்கும் வசனம், பெற்றோர்களுக்கும் வசனம். அதை இந்த நிவர்த்தி பண்ணுவார் அந்த குரு பயிற்சி. அதுக்கு தான் சொன்னேன், இதனால் வர இந்த சங்கடங்கள்லாம் இந்த குருவினால் நிவர்த்தி ஆகணும். நிவர்த்தி ஆகுமா சார்? நிவர்த்தி ஆகும் கும்பராசி என்பவர்களுக்கு. ஆக இப்போ செல்வ செழிப்பு வரணும். செல்வ செழிப்பு எப்படி வரும்? வர்ற பணத்துக்கு தகுந்த செலவினங்களிலிருந்து திட்டமிட்டால் நம்ம செல்வ செழிப்பு.
வரவுக்கு மீறிய செலவு இருந்தால் எப்படி கடன் வாங்கித்தான் ஆகணும். அதெல்லாம் வந்து இது நாள் வரல இருந்தது, இனிமேல் இருக்காது. இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் விவசாய பணியில் இருக்கிறவங்க இந்த விவசாய பணியை சாதகமாக பண்ணணும். ஏன்னா தொழில்காரகன் பகவான் நியாயமாக விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய், விவசாய சம்பந்தப்பட்ட கிரகம். அதற்கு வேண்டிய cattle farm, goat farm, poultry farm, விவசாயம், ஃபெர்டிலைசர், இது கெமிக்கல்ஸ் எல்லாத்துக்கும் அதே அதிபதி. அதெல்லாம் குரு பகவான் பார்வை சிறப்பு. நிறைய கும்பராசி என்பவர்கள் கும்பராசிக்கு ஜீவனாதிபதி விருச்சிகம். ஆகையினால் இந்த விருச்சிகத்தை குரு பகவான் பார்க்கிறது நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த தொழிலில் மேம்பாடுகள் கிடைக்கும். மைன்ஸ் பண்ணுறவங்க, இன்னும் சொல்லப்போனால் நிறைய சேம்பர்ஸ் பண்ணுறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ் நல்லாயிருக்கும். காவல்துறை பிரமாதமாக இருக்கும். காவல்துறை இருக்க உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் மதிக்கப்படுவாங்க. அதுமாதிரி இராணுவத்தில் இருக்க நிறைய கமாண்டர்ஸ்க்கான ரெவார்டெலாம் கிடைக்கும். மருத்துவத்தில் ஒரு பெரிய த அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க மருத்துவர்கள்லாம். அதுக்கான சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்கிறவங்க சாதகமான பலனை தருவாங்க. இது நிறைய கும்பராசி என்பவர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கான சிக்கல்லாம் நிவர்த்தி ஆகும். அதுக்கான அந்த குரு பயிற்சியை இது அமையுது. கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு சிறந்த ஒரு பலனை தரும். அதேமாரி நாட்டில் இருக்கக்கூடிய பெருந்தலைகள்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து கும்பராசி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சிறந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சியின் சிறந்த ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து ஒரு பேரு புகழ் அந்தஸ்தை கொடுக்கணும். அது தாராளமாக கும்பராசி கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கும்பராசிக்கு அமைஞ்சிருக்கு. அல்ல நாம் என்ன எடுப்போம், வீடு நிலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ம் வீடு நிலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் கூட கவனமாக நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் திட்டமிடல் ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால் பொருளாதாரத்துக்கு சிக்கல் வராத அளவுக்கு ஏழரை சனிங்கிறதுனால பொருளாதார சிக்கல் வரும். அதை கவனமாக, ஏன்னா பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டு, ஒரு வீடு வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதோ ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டு உங்களுடைய பொருளாதாரத்துக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கண்டிப்பாக அதுக்கான காலம் வந்துடுச்சா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாத்துலேயும் ஜெயிச்சுட்டு வந்துடலாம். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு அமோகமாக இருக்குது. அவருடைய பார்வையினால் நீங்கள் பெனிஃபிட் அடைகிறீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, அதுக்கு இடமே இல்லை. நல்ல சிறப்பாக இருக்குது. ப்ரொவைடட் நீங்கள் அங்கேயும் ஒரு பக்கம் நல்ல விதமாக கிரகநிலைகள் அனுகூலமாக இருந்தால் நீங்கள் ராஜா, சிறந்த ஒரு பலனே உங்களுக்கு தரும். இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு கும்பராசியாக இருக்கிறார், அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதமாக இருக்காருன்னு வச்சுங்க. அவருக்கு ஒரு நாற்பது வயசாக இருக்குது, அவருக்கு சனி தசையில் இருக்கார். நான் வந்து குரு பகவான் அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். ஏழரை சனி இருக்குது, அதே சமயத்தில் அவருக்கு சனி தசையும் இருக்குது. இப்போ குரு பகவான் சிறந்த, அவர் என்ன கமெண்ட்ஸில் கொடுப்பாரு, நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் அப்படி இல்லைம்பார். நான் என்ன பண்ணுறது? இப்போ அது நியாயமாக நல்ல நிலையிலேருந்து நான்காம் வீட்டிலிருந்து பத்தாம் அவருடைய ஏழாம் பார்வையோ பத்தாம் வீடை பார்க்குறது சிறப்புன்னு சொல்கிறதுல யதார்த்தமான உண்மைகள் எல்லா ஜோசியரும் சொல்லலாம். ஆனால் அவருடைய ரியல் என்ன இருக்கும் அவர் கமெண்ட்ஸில், இல்லை சார் எனக்கு கஷ்டம். என்ன காரணம்? ஒரு பக்கம் ஏழரை சனி இருக்கும், இன்னொரு பக்கம் சனி தசை நடக்கும். ஆனால் அவர் கும்பராசியாக இருப்பார். என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்களுடைய ஜென்ம ஜாதக குரு பயிற்சி கொடுக்குறதா வேண்டாமா? கொடுத்து தான் ஆகணும். பார்க்குறது பார்க்காது உங்கள் சௌகரியம் பார்க்குறீங்க. ஆனால் பார்க்குறதுல வந்து இந்த மாதிரியான ஒரு சூழலில் என்னிட்ட ஒரு கேள்வி வருது, நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிங்க, நான் நல்லா இல்லை அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸில் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா நான் உடனே சொல்லுவேன், உங்களோட ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை ரீசெக் பண்ணிங்க, அதோடு சேர்ந்து இது கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அப்போ வேறு ஒருத்தர் பூரட்டாதியில் இருக்க அவருக்கு நல்லாயிருக்கும், அதுக்கு சதய நட்சத்திரத்தில் இருப்பார், அவருக்கு நல்லாயிருக்கும் கும்பராசிக்கு. ஆனால் இவர் மட்டும் நல்லா இல்லைன்பார். அப்போ இவர் ஏன் நல்லா இல்லைங்கிறதுக்கு இப்போ நான் சொல்கிறீங்களா காரணம் இதுதான் காரணம். இல்லை புரட்டாதியும் நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்தால் தான் நான் அந்த உடனே அந்த என்ன திசை நடக்குது, அந்த திசையை உங்களுக்கு அனுகூலமாக திசையா இல்லையாங்கிறதெல்லாம் சொல்லுவேன். ஆகினால ஜோதிடங்கிறது ஒரு பறந்து விரிந்து கணக்கிட முடியாத, அளவிட முடியாத, எத்தனை வருஷம் ஆனாலும் அளவிட முடியாத ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். இதில் யாருமே மெஷர் பண்ணதே கிடையாது, நாலு யுகத்துலேயுமே கிடையாது. ஆகையினால தெளிவாக இந்த இடத்துல ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். நல்ல நிலையில் கும்பராசிக்கு சிறந்த ஒரு பலனை இந்த குரு பகவான் தருவார். ஏழரை சனிங்கிறத தவிர வேறு எதுவும் உங்களுக்கு இடையில்லை. ஈவன்தோ அப்படி ஏதாவது உங்களுக்கு சிக்கல் இருந்ததுன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒப்பிட்டுட்டு அதற்கு தகுந்த திட்டமிடுங்க. வீடு வாங்குறதோ, நிலம் வாங்குறதோ, வாகனங்களை மாற்றி அமைக்கிறதோ, இல்லை வாகனங்கள் வாங்குறதோ, சுகங்களை பெருக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது கொடுக்கும், கண்டிப்பாக தரும். இந்த குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டிங்கில் இருப்பார், அதில் நோ டவுட்ஸ். அதே சமயத்தில் அங்கேயும் கொஞ்சம் சப்போர்ட் இருந்தால் ரெண்டு சேர்ந்து இப்படி பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். கும்பராசி என்பவர்கள் சுமூகமாக, அமோகமாக, சுமூகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், எல்லா விதமான சுகந்தமும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி குரு பகவானை பூர்ண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.